6th old புக்கில் தேர்ட் இயரில் இருக்கிற இலக்கணம் பார்க்கலாம். இதில் வந்து நம்ம இதுக்கு முன்னாடி நாட்டுப்புற பாடல்கள் அதிகமாக படித்ததால் அது சம்மந்தமாக வர பழமொழிகளை கொடுத்துருக்காங்க. இந்த பழமொழிகள்லேருந்து நமக்கு எப்படி வேணால் கேள்வி கேட்கலாம். இந்த பழமொழிகளை கொடுத்துட்டு அந்த ஆர்டர் மாற்றி சரியான தொடரை பொறுத்துக்கன்னு கேட்கலாம். இதை முன்பின் வார்த்தையாக மாற்றி முன்பின் கொடுத்துட்டு இதில் நமக்கு சரியான தொடர் கேட்கலாம். இதில் இருக்கிற பொருள் கேட்கலாம். நம்ம இதை கொஞ்சம் தெளிவாக படிச்சுக்கணும். கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்க. இதில் வந்து ஆணம்னா நம்ம கோழியை கேட்டோம்னா அவங்க குழம்பாவே காய்ச்சி எடுத்துட்டு வராங்கன்ற பொருள். நம்ம பழமொழி சொல்லுவோம்ல, எள்ளுனா எண்ணெயாக வந்து நிற்கணும்டா அப்படின்னு சொல்லுவோம்ல, அந்த அளவுக்கு வேகமாக இருக்கிற மாதிரி கோழியை கேட்டால் ஆணம் காய்ச்சுவாங்கன்னு சொல்கிறாங்க. இதில் மீனிங் என்னென்னா, ஆணம் என்பதோட மீனிங் குழம்பு. இதை நம்ம முக்கியமாக தெரிஞ்சிக்க வேண்டியது. அடுத்தது பாருங்க, அளக்குற நாழிக்கு அகவிலை தெரியுமா? நாழி என்பது நம்ம வந்து தானியம் அளக்கிற அளவுகோலுக்கு பேர் தான் நாழினா. அளவுக்கும் படி அளவுகோலுக்கு பேர் தான் நாழி. அந்த நாழிக்கு அகவிலை, அதோட பொருளோட விலை அதுக்கு தெரியாது. அதோட இந்த பாட்டு தான் அளக்கிற நாழிக்கு அகவிலை தெரியுமா. இந்த கேள்வி வந்து எப்படி கேட்பாங்கன்னா, இந்த மீனிங் என்னன்னா அதுக்கான பொருள் முன்னாடி கொடுத்துட்டு 4 கேள்வி கேட்டுட்டு அதில் எந்த கேள்வி சரியான கேள்வி நம்மளை தேர்ந்தெடுக்க சொல்கிற மாதிரி கேட்பாங்க. நல்லா நம்ம பார்த்துக்கணும். அடுத்தது இதில் நம்ம முக்கியமானது பார்த்தோம்னா கேட்டிருக்காங்க பாருங்க, அவனை பார்த்தேன் பாலை குடித்தேன் என்று தவறாக எழுதுகிறார்கள். இது வந்து ஒற்றிப்பிழை. ஏன் வரும்னா இதெல்லாம் வந்து வல்லினம் மிகு மிக இடங்கள். நம்ம 8th book 9th புக்கில் படிக்கும்போது தெளிவாக படிக்கலாம். இதில் லைட்டாக கொடுத்துருக்காங்க பாருங்க. இரண்டாம் வேற்றுமை உருபு ஐ வந்து வெளிப்படையாக வர இடத்துல வல்லினம் மிகும், காசா தாபம் மிகும். அப்போ அவனை என்ற இடத்துல ஐயில் முடியுது. அதனால் இந்த இடத்துல இப்பு போட்டே ஆகணும். அவனை பார்த்தேன். பாலை என்பது ஐயில் முடியுது. இரண்டாம் வேற்றுமை உருபு வெளிப்படையாக வந்தால் அந்த இடத்துல நம்ம வல்லினம் மிகுந்தே வரும். இங்கேயும் பாலை குடித்தேன்னு வரணும். இதே மாதிரி தான் இது எல்லாமே கொடுத்துருக்காங்க. இரண்டாம் வேற்றுமை உறுப்பு ஐயும் நான்காம் வேற்றுமை உறுப்பு கு, இது ரெண்டுமே வெளிப்படையாக வந்தால் நம்ம அங்கே காசா தாபா போட்டு தான் ஆகணும். பாலை இங்கே ஐ வருது, அதனால பாடலை சொன்னேன்னு வரணும். கடவுளைன்னு வருது, அதனால கடவுளை கண்டேன்னு வரணும். அடுத்தது பார்த்தோம்னா பழத்தை தின்றேன் இத்து வரணும். கண்ணனுக்கு கொடுத்தேன் இக்கு வரணும். மதுரைக்கு செல்வோம் இக்கு வரணும். இங்கே மதுரைக்கு செல்வோம் அப்படின்னு வரணும். அடுத்தது பார்த்தோம்னா மயங்கொலி பிழை கொடுத்துருக்காங்க பாருங்க. இந்த ரா ரா, இந்த லா ழா லா, இந்த மூணுனா இந்த 8 எழுத்துலேயும் வர பிழைகளை தான் நம்ம வந்து என்ன சொல்லணும்னா, இந்த மூன்றுக்கும் உடைய வேறுபாடுகள், பொருள் வேறுபாடுகள், உச்சரிப்பில் இருக்கிற வேறுபாடுகள்லாம் நம்ம தப்பாக ஒலிக்கிறதுனால வரத்தான் மயங்கொலி பிழை வருது. உதாரணம் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிணறில் போட்டேன்னு வரக்கூடாது, கிணற்றில். அதுக்கு ரீ எந்த ரீ தான் வரணும். கிணறுன்னு நம்ம எழுதும் போதே இந்த ரூலு தான் முடிப்போம். அப்போ இது வந்து கிணறில் போட்டேன் இந்த ரீ வரக்கூடாது, கிணற்றில் போட்டேன் இந்த ரீ மாறி இருக்கிறதால தான் இது வந்து மயங்கொலி பிழையாக இருக்கிறது. இது வந்து கிணற்றில் போட்டேன்னு வரணும்.
இது வந்து சுவற்றில் வரைந்தேன்னு வரக்கூடாது, சுவரில் வரைந்தேன், இல், சுவரில் இந்த இல் வரணும். அடுத்தது பார்த்தோன்னா வயிறு பசிக்கிறது, நம்ம இந்த ரூ போடுவோம் வயிறுக்கு. இதெல்லாம் மயங்கொலி பிழையாக இருக்கிறது. அதற்கு உதாரணம் இதை கொடுத்துருக்காங்க பாருங்க. மல்லிகை மணம் வீசியது, மயங்கொலி பிழை வந்து இந்த 8 எழுத்துல வரை மட்டும்தான் மயங்கொலி பிழையில் வரும். இந்த 8 எழுத்து மட்டும்தான் மயங்கொலி பிழையை நமக்கு கொடுக்கும். அதை நம்ம கொஞ்சம் தெளிவாக பார்த்து எழுதணும். அடுத்தது பார்த்தோம்னா மல்லிகை மணம் வீசியது, இந்த 2 நாள் எது வரும்னா 3 சுழினா தான் மணம். இந்த மணம் என்பது வந்து நம்ம இருதயத்தை குறிக்கிறது தான் இந்த மணம், உள்ளத்தை. இந்த மணம் தான் 3 சுழினா தான் வாசனை. அதனால் மல்லிகை 3 சுழினா வரணும் மணம் வீசியதுன்னு. அடுத்தது பார்த்தோம்னா பூமியை வலம் வருவேன்னா இந்த சின்னலா வந்தால் தான் வலம்ன்றது சுற்றி வரத்துன்னு அர்த்தம். பெரிய லா வலம் வந்தால் நல்லா வெல்த்தாக இருக்குது, ஆரோக்கியமாக இருக்குதுன்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தோன்னா புலி பதுங்கி பாயும், இந்த லீ பாருங்க சின்ன லீ தான் வரணும் புலி பதுங்கி பாயும் என்பதற்கு. அடுத்தது பாருங்க முகத்தில் புன்முறுவல் வேண்டும், புன்முறுவல்னா சின்ன இன்னு தான் வரணும் புன்முறுவலுக்கு. பெரிய இன்னுன்னு போட்டோம்னா காயம்னு அர்த்தம். அடுத்தது பார்த்தோன்னா நாய் வால், சின்ன இல்லு தான் இதுக்கு வந்து நமக்கு. அடுத்தது பார்த்தோம்னா தமிழின் அடிப்படை சொற்கள் கொடுத்துருக்காங்க பாருங்க. tamil சொற்கள் வந்து அடிப்படையிலே 4 வகைப்படும் tamil சொற்கள். அவை வந்து பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல். இதில் வந்து நம்ம இதில் முக்கியமாக பார்க்க வேண்டியது ஏன் இதை பார்க்கணும்னா 4 வகை சொற்கள் 7th old புக்கில், 7th new புக்கில், 6th new book எல்லாமே கூட இது கொடுத்துருக்காங்க. ஆனால் இந்த லைன் பார்த்தோம்னா நமக்கு இந்த old புக்கில் மட்டும்தான் இருக்குது. எந்த லைன்னா தமிழில் 4 வகைப்படும் tamil சொற்கள், அவை பெயர்ச்சொல், வினைச்சொல், இடைச்சொல், உரிச்சொல்னு இருக்கும். இவற்றில் முதன்மையானவை எதுனா பெயர் சொல்லு, வினைச்சொல்லுன்னு தான் முதன்மையான சொல் என்பது இந்த புத்தகத்தில் தான் இருக்குது. அதனால் இது ரொம்ப ரொம்ப முக்கியமாக இந்த டேர்மை பார்த்துக்கணும். இப்போ செல்வி வந்தாள் என்ற தொடரில் செல்வி என்பது பெயர்ச்சொல், வந்தாள் என்பது வினைச்சொல். அங்கே நம்ம பார்த்ததுக்கெல்லாம் இங்கே மீனிங் கொடுத்துருக்காங்க பாருங்க. கிணற்றில் போட்டேன்னு தான் இந்த இற்று தான் வரணும், சுவரில் வரைந்தேன் இதுதான் வரணும், வயிறுனா இந்த ரூ தான் வரணும். அதேமாரி மல்லிகை மணம் வீசியது, பூமியை வலம் வந்தேன், புலி பதுங்கி பாயும், முகத்தில் புன்முறுவல் வேண்டும், வால் நிமிராது. இதுக்கெல்லாம் எது வரும்னு கரெக்டாக கொடுத்துருக்காங்க. இதெல்லாம் நம்ம நல்லா பார்த்துக்கணும். ஏன்னா இதெல்லாம் மயங்கொல்லி பிழையில் நமக்கு எப்போ வேணால் கேள்வியாக கேட்கலாம். அடுத்தது இங்கே ஒரு சொல்லவடை கொடுத்துருக்காங்க பாருங்க. விளையும் பயிர் முளையிலே தெரியும் என்பது மூத்தோர் மொழி, அதான் பழமொழி. ஏன்னா ஒருவரோட எதிர்காலத்தில் அவங்க கிட்ட வெளிப்படு இருக்கின்ற ஆற்றல் வந்து நமக்கு இளம் வயதிலே காணலாம். அதான் விளையும் பயிர் முளையிலே தெரியும், ஐந்தில் வளையாதது ஐம்பதில் வளையுமா. இது எல்லாம் அவங்களோட இளமை பருவத்தில் அவங்களுக்கு இருக்கிற செயலை வச்சு முதுமையை கணிக்கலான்றதுக்கான பழமொழி தான் இதெல்லாம். அடுத்தது ஒரு முக்கியமான பாரதியாரோட லைன் கொடுத்துருக்காங்க பாருங்க.
ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லை, சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவிலே இல்லை. இது வந்து பாரதியோட முக்கியமான லைனு. இந்த ரெண்டு லைனுமே கொடுக்கலாம். ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லைனாலும் பாரதியார் தான். சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லையே என்பதும் பாரதியாரோட லைன் தான். சாதி இரண்டொழிய வேறில்லை என்று சொன்னது வந்து ஔவையார் சொல்லியிருப்பாங்க. ஔவையார் வந்து சாதி இரண்டொழிய வேறில்லைன்னு சொன்ன ஔவையார், சாதியில் இழிவு கொண்ட மனிதர் என்பது இந்தியாவில் இல்லை, ஏழை என்றும் அடிமை என்றும் எவனும் இல்லைன்னு சொன்னால் இது வந்து பாரதியார் சொன்ன வரிகள்.